தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம் அதிகாரம் ஒன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் நான்கு மற்றும் அதிகாரம் நான்கு இறைவசனங்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று முடிய. மாண்புமிகு தியோபில் அவர்களே, நம்மிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். தொடக்க முதல் நேரில் கண்டும் இறைவார்த்தையை அறிவித்தும் வந்த ஊழியர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே எழுத முயன்றனர். அதுபோலவே நானும் எல்லாவற்றையும் தொடக்கத்திலிருந்தே கருத்தாய் ஆய்ந்து நீர் கேட்டறிந்தவை உறுதியானவை என தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவற்றை ஒழுங்குபடுத்தி உமக்கு எழுதுவது நலமெனக் கண்டேன். அலகையினால் சோதிக்கப்பட்ட பின்பு இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் மூன்றாம் வாரம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்தானவர் என்ன பண்ணுறாரு? தொழுகை கூடத்தில் போயிட்டு நற்செய்தி வாசிக்கிறாரு. நற்செய்தியில் என்ன சொல்லியிருக்காரு? ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது அப்படின்னு சொல்லி பயங்கரமான வசனங்களை வந்து எடுத்துரைக்கிறாரு. கடைசியாக என்ன சொல்லிட்டாரு? அதை நான் படித்தது நிறைவேறிட்டுச்சுடா அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர் என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பாருங்களேன், ஏசப்பா ஓய்வு நாள் ஆனாலே எங்கே போயிடுவார்? தொழுகை கூடத்துக்கு போயிடுறாரு. ஓகேங்களா? ஆனால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எங்கே போகிறோம்? கறி கடைக்கு தான் போகிறோம். யாரும் கோவிலுக்கு போகிறது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமைனாலே அவன் மனசில் வர்றது கறி, நான்வெஜ் தான் மைண்டில் வருதே தவிர, ஞாயிற்றுக்கிழமைனா கோவிலுக்கு போகணும், எட்டு மணிக்கெலாம் போகணும், சீட்டு கிடைக்காது, ஸோ ஏழு ஐம்பதுக்கெலாம் போயிடணும் அப்படின்னு யாரும் வர்றது கிடையாது.
நன்மை வாங்குறப்ப போனால் போதும். நற்செய்தி முடிஞ்சு அல்லேலூயா பாடும்போது எல்லோரும் ஏந்திரிப்பாங்க, அப்போ உள்ள நுழைஞ்சிடலாம். இல்லை பிரசங்கம் முடியட்டும், அவர் அவ்வளோ நேரம் பிரசங்கம் வைப்பார் சாமியார், முடியட்டும் அப்புறம் போய்க்கலாம். காணிக்கை பாட்டு முடிஞ்சு எல்லோரும் ஏந்திரிப்பாங்கள்ல வானம் பூமியும், அப்போ போய்க்கலாம் அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிறது. போனாலும் வெளியில் உட்காந்துக்கிறது, வெளியில் உட்காந்துக்கிட்டு. ஆனால் இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், ஏசப்பா அவர் பைபிள் ரீடிங் படிக்கிறார். ஸோ ஏசப்பாவே வந்து ரீடிங் படித்து எல்லோரும் கவனிக்கிறாங்கன்னா நாமளும் எப்போ போயிடணும்? பூசை ஆரம்பிக்கிறப்பே ஓடிடணும். இன்றைய நற்செய்தி கூட பாருங்களேன், லூக்கா முதல் அதிகாரம் முதல் வசனத்துலேருந்தே இருக்குது. ஸோ ஆரம்பத்துலேருந்தே கொண்டு வந்துட்டாங்க. இது ஒரு நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். ஸோ இனிமேல் என்ன பண்ணணும்? பூசை ஆறு எட்டு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன்னு குரு சொல்லி ஆரம்பிக்கிறதுலேருந்து கடைசியாக மாதா பாட்டு பாடி நித்திய ஸ்துதிக்குரிய பண்ணிவிட்டு, அதாவது நிலையான புகழுக்குரிய அந்த கடவுளை வாழ்த்தி ஆராதித்த பின்னாடி கடைசியாக மறுபடியும் ஒரு தந்தை மகன் தூயாவின் பெயராலே போடுவோம் தெரியுங்களா? அதை முடிச்சுட்டு தான் கிளம்புங்க. அதை முடிச்சுட்டு எல்லா புனிதர்களையும் ஒரு விசிட்டு, எப்பா புனிதரை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ஒவ்வொரு புனிதருக்கும் உங்களை நீங்கள் எப்படி உங்களை கடவுள்கிட்ட வேண்டிங்களோ அதே மாதிரி எனக்காகவும் வேண்டிக்கோங்கன்னு சொல்லி எல்லா புனிதர்களையும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டு வீட்டுக்கு போங்க. எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுறதுனால உங்களுக்கே உங்கள் மேலே ஒரு மரி மதிப்பு வரும். ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.